அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அம்மா பஅத். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் மீண்டும் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இலங்கையிலிருந்து சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய அஷ்ஷேக் அக்ரம் அபூபக்கர் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே இப்பொழுது வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் துஆ ஓர் அற்புதம் என்ற தலைப்பிலே உரையாற்றிருக்கின்றார்கள். எனவே சகோதரர்கள் அனைவரும் முன்னால் வந்து அமர்ந்து அந்த உரைக்கு செவிமடுக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்று பெண்கள் பகுதியில் சகோதரிகள் அங்கே பிள்ளைகளுடைய சத்தத்தை குறைத்து தவிர்த்து அமைதியாக இருந்து இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் அந்த உரைக்கு செவிமடுக்குமாறு மிகவும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த பள்ளிவாசலுக்குள் இந்த மஜ்லிஸிலே நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருக்கின்றேன் என்ற அந்த நியத்தோடு நாங்கள் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்து ஷேக் அவருடைய அந்த உரைக்கு செவிமடுப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே துஆவை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இபாதத்துக்களிலே மிக சிறந்த ஒரு இபாதத்தாக குர்ஆன் துஆவை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி தருகிறது. அல்லாஹு தஆலா எங்களை படைத்த நோக்கம் அவனுக்கு அடிமைகளாக கட்டுப்பட்டு வணங்கி வாழ்வதுதான் எங்களுடைய படைப்பின் நோக்கம்.
ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கின்றேன் என்பது மனித ஜின் வர்க்கம் படைக்கப்பட்டதற்கான நோக்கங்களில் மிக முக்கியமானது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலேதான் இபாதத்துக்கள், முழு வாழ்வும் இபாதத் என்ற கோட்பாடுதான் எங்களுடைய இஸ்லாமிய கோட்பாடு என்பதும் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், குர்ஆன் திலாவத், திக்ர் ஔராத், இப்படியான கிரியைகள் மாத்திரம் அல்ல, மாற்றமாக எங்களுடைய கொடுக்கல் வாங்கல், தொழில் சார் நடவடிக்கைகளாக இருக்கலாம், குடும்ப வாழ்வாக இருக்கலாம், சமூக வாழ்வாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், இவைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் இபாதத். இந்த எல்லா விடயங்களிலும் குர்ஆன் சுன்னா எங்களுக்கு எப்படி வழிகாட்டி இருக்கின்றது என்பதை நாம் விளங்கி அதனை எங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற பொழுது முழு வாழ்வும் இபாதத்தாக மாறுகின்றது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வகையில் துவாவும் மிக முக்கியமான ஒரு இபாதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா. துஆ, அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பிரார்த்திப்பது, துஆ கேட்பது, அதுவே ஒரு வணக்கம் என்று சொல்லிவிட்டு துஆ சம்பந்தமான குர்ஆன் வசனங்களை குல் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நபியை நீங்கள் சொல்லுங்கள், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தியுங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகளை
பெருசு கொஞ்சம் கேட்கல, கொஞ்சம் கிட்ட வேண்டாம், கொஞ்சம் கேட்கும். மைக்கிட்ட மாதிரி எப்படி கொஞ்சம் இந்த மைக்கு கிட்ட.
குல் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள், நான் உங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அடுத்தது சொல்கின்றான், இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். யார் எனக்கு வழிபடாமல் என்னிடத்திலே பிரார்த்திக்காமல் பெருமை அளிக்கின்றார்களோ அவர்கள் இழிவடைந்த நிலையில் நரகம் செல்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற அந்த வசனத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த இடத்திலே மிகவும் அபாயமான ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்கிறார். குல் துஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், கபூல் செய்கின்றேன், அவற்றை அங்கீகரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எனக்கு வழிபடுவதிலே அல்லது என்னிடத்தில் பிரார்த்திப்பதில் யார் பெருமை அடிக்கின்றார்களோ அவர்கள் இழிவடைந்த நிலையில் நரகம் செல்வார்கள் என்பது. எனவே இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா ஒரு பெரிய உண்மையை சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு வழிபடுவதில் அல்லாஹ் ரப், நாங்கள் அடிமை என்பதை நிரூபிப்பதில் மிக முக்கியமான ஒன்றுதான் இபாதத், துஆ என்பது. 100% அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் நிரூபிக்கின்ற இடம். 100% அல்லாஹு தஆலா எங்களுடைய ரப், அவனிடத்திலே தான் நாங்கள் முழுமையாக தங்கி இருக்கின்றோம் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு இபாதத்து தான் எங்களுடைய இந்த துஆ. எனவே யார் அந்த துஆவை கேட்காமல் இருக்கிறார்களோ, யார் அந்த இபாதத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்கள் பெருமை அளிப்பவர்கள். தன்னுடைய உபூதியத்தை, தன்னுடைய அடிமைத்தனத்தை நிரூபிப்பதற்கு விரும்பாதவர்கள். அதனால் அவர்கள் இழிவடைந்த நிலையிலே நரகம் செல்வார்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கையாக சொல்கிறார். அந்த வகையிலே துஆ என்பது அல்லாஹ் ரப், நான் அப்து என்பதை முழுமையாக நிரூபிக்கின்ற ஒரு இபாதத். நான் 100% எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்விலே தங்கி இருக்கின்றேன் என்பதை 100% நிரூபிக்கின்ற ஒரு இபாதத்து தான் துஆ என்பது. ஒரு ஹதீஸில் குதுசியிலே அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா இபாதி இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி ஃபஜஅல்துஹா முஹர்ரமன் பைனக்கும். என்னுடைய அடியார்களே, நான் அநியாயம் செய்வதை எனக்கு நான் ஹராமாக்கி இருக்கிறேன். நான் யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டேன், அநியாயம் செய்ய மாட்டேன். அதே போன்று உங்களுக்கும் நான் அதனை ஹராமாக்கி இருக்கின்றேன். ஃபலா தபாலமு, உங்களுக்கு மத்தியில் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அநியாயம் இழைக்க வேண்டாம், அநீதியாக நடந்து கொள்ள வேண்டாம். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் தால்லுன் இல்லா மன் ஹதைத்துஹு ஃபஸ்தஹதூனி உஹ்திக்கும். என்னுடைய அடியார்களே, நீங்கள் எல்லோரும் வழிகேட்டிலே இருக்கிறீர்கள், பாதை தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் வழிகாட்டியவர்களை தவிர. எனவே உங்களுக்குரிய நேர் வழியை என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு நேரான வழியை காட்டுவேன். யா இபாதி குல்லுக்கும் ஆறுன் இல்லா மன் கஸௌத்துஹு ஃபஸ்தக்ஸூனி உக்ஸிக்கும். என்னுடைய அடியார்களே, நீங்கள் எல்லோரும் ஆடை இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள், நான் ஆடை கொடுத்தவர்களை தவிர.
எனவே என்னிடத்திலே உங்களுடைய ஆடைகளை கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆடை அணிவிப்பேன். யா இபாதி குல்லுக்கும் ஜாயிஉன் இல்லா மன் அத்அம்துஹு ஃபஸ்தத்அமூனி உத்இமுக்கும். என்னுடைய அடியார்களே, நீங்கள் எல்லோரும் பசியோடு இருக்கிறீர்கள், பசித்தவர்களாக இருக்கிறீர்கள், நான் உணவளித்தவர்களை தவிர. எனவே என்னிடத்திலே உங்களுடைய உணவை நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கின்றேன் என்று ஒரு நீண்ட ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். இந்த ஹதீஸ் குதுசியும் எங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு பேருண்மை, மனிதர்களாகிய நாம் முழுமையாக அல்லாஹ்விலே தங்கி இருக்கின்றோம். எங்களுடைய எல்லா தேவைகளையும் அவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்வதை அவன் விரும்புகின்றான். فَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறேன், மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன். எனவே என்னிடத்திலே அவர்களை பிரார்த்திக்க சொல்லுங்கள். ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி, அவர்கள் என்னிடத்திலே அவர்களுடைய தேவைகளை கேட்டுக்கொள்ளட்டும், அவர்கள் என்னையே ஈமான் கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அப்பொழுதுதான் அவர்கள் நேரான வழியிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். இந்த வசனங்கள் நோன்பை பற்றி சூரா பக்கராவிலே சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுதுதான் அதனுடைய முடிவிலே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லுகின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்துக்கு ஒரு சபபு நுசூல் இருக்கிறது. அந்த வசனம் இறங்கியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நாட்டுப்புறத்தைச் சேர்ந்த அரபிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறானா? அவனோடு நாங்கள் சம்பாசிக்க முடியுமா? அவனோடு நாங்கள் சம்பாஷணை செய்து நேரடியாக பேச முடியுமா? அல்லது தூரத்திலே இருக்கிறானா, அவனை சப்தமிட்டு நாங்கள் அழைக்க வேண்டுமா என்று கேட்ட பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கினான். فَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் மிகவும் அருகாமையிலே இருக்கின்றேன், என்னிடத்திலே கேட்கச் சொல்லுங்கள், என்னை நம் ஈமான் கொள்ளச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லுகின்றார். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, துஆ கேட்பது என்பது அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய தேவைகளை முறையிட்டு மன்றாடி பெற்றுக்கொள்வது என்பது ஒரு உயர்ந்த இபாதத். எங்களுடைய அடிமைத்துவத்தை நிரூபிக்கின்ற ஒரு இபாதத். 100% அல்லாஹ் எங்களுடைய ரப், அவரிடத்திலே தான் நாங்கள் தேவை உள்ளவர்கள் என்பதை நாம் பறைசாற்றுகின்ற ஒரு வணக்கம்தான் துஆ என்பது. இந்த துஆ ரெண்டு வகையிலே இருக்கிறது. பொதுவாக நாம் துஆ என்பதன் மூலமாக விளங்குவது ஏதாவது எங்களுக்கு தேவைகள் வந்தால் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது, அப்படி அல்ல. ரெண்டு வகையான துஆ இருக்கிறது. ஒன்று துஆ உல் இபாதா, எங்களுடைய வணக்கங்கள் தொழுகையாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், இவைகள் எல்லாமே துஆ தான், பிரார்த்தனை தான். வணக்க வழிபாடுகளின் வகையில் வந்த துஆக்கள், இந்த துஆக்கள் நாங்கள் தொழுகையிலே முழுமையாக அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய அடிமைத்துவத்தை நிரூபிப்பதற்காக தக்பீரை கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் பிரார்த்தனைகள் மூலமாக எங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் நிரூபிக்கின்றோம். அல்லாஹ்வோடு நாங்கள் சம்பாசிக்கின்றோம். وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. நான் என்னை படைத்த இரட்சகரை நோக்கி என்னுடைய முகத்தை நான் திருப்பி இருக்கிறேன். நான் இணை வைப்பாளன் அல்ல. என்னுடைய தொழுகை, என்னுடைய இதர வணக்க வழிபாடுகள், நான் அறுத்து பலியிடுபவைகள், இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கே. என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் அடிமை என்பதை நிரூபித்து விட்டு நாங்கள் அல்லாஹ்வோடு உரையாடுகிறோம். அதிலே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். சுபஹான ரப்பியல் அலா, அல்லாஹ்வை நாங்கள் துதிக்கிறோம். சுபஹான ரப்பியல் அதீம், ரப்பியக்ஃபிர்லி, இப்படியான பிரார்த்தனைகள் மூலமாக அல்லாஹ்வோடு நாங்கள் உரையாடுகின்ற, சம்பாஷணை செய்கின்ற ஒரு வகையான துஆ இருக்கிறது. இது துஆ உல் இபாதா. இரண்டாவது வகை இருக்கிறது துஆ உல் மஸ்அலா. அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய ஒன்றில் ஒரு நலவை அல்லாஹ்விடத்திலே கேட்பது அல்லது ஒரு கெடுதியிலே இருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறது. இந்த ரெண்டு வகையான துஆக்களிலும் ஈடுபடும்படி குர்ஆன் எங்களை நோக்கி அழைப்பு விடுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தூண்டி இருக்கிறார்கள். அதனாலே தான் அத்துஆ இபாதா, துஆ என்பதே வணக்கம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை தாண்டி இன்னும் ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லம் யஸ்அலில்லாஹ் யக்தப் அலை. யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கவில்லையோ, துஆ கேட்கவில்லையோ, அல்லாஹ் அவர்களோடு கோபப்படுகிறார்.
அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பிரார்த்திக்கவில்லை என்றால் அதனுடைய பொருள் என்னுடைய காரியத்தை நானே சாதிப்பேன் என்கின்ற ஒரு தைரியம் எங்களிடத்திலே வந்திருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டாக்கக்கூடியது. அந்த வகையிலே தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பல தேவைகளோடு இந்த உலகத்திலே வாழ்பவர்கள். நோயோடு வாழ்கிறோம், பல சோதனைகள் எங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன, பல நெருக்கடிகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நபிமார்கள் கூட அவர்களுடைய இத்தகைய சோதனைகள் கஷ்டத்தின் பொழுது அவர்கள் சுயமாக தைரியமாக எங்களால் சாதிக்க முடியும் என்று ஒற்றை காலில் நிற்கவில்லை. மாற்றமாக அவர்களும் தங்களுடைய தேவைகளை சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, நோய் வந்த பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தான் முறையிட்டார். நீண்ட காலம் அவர்கள் பொறுமையாக இருந்தார். அவருடைய எல்லா பிள்ளைகளும் மரணித்து போனார். அவருடைய சொத்துக்கள் முழுமையாக இழக்கப்பட்டது. நீண்ட காலத்துக்கு பிறகு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள், இறைவா, எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது. இன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீதான் இரக்கம் உள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கம் உள்ளவன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோயை அல்லாஹ் தஆலா குணப்படுத்தினார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள், ரப்பி இறைவா, என்னை லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன், என்னை நீ தனியாக விட்டு விடாதே, நீ சிறந்த வாரிசுகளை கொடுக்கக்கூடியவன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தான். யூனுஸ் நபி அவர்கள் கடலிலே மீனிலே சிக்கி தவித்த பொழுதும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். அந்த கஷ்டத்திலே இருந்து நிவர்த்தி செய்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரிலே வெற்றி வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த பொழுது அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை கொடுத்து அந்த பிரார்த்தனையை கபூல் செய்தார். அந்த வகையில் நாங்களும் பல தேவைகளோடு இருக்கின்றவர்கள் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திப்போம். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக எங்களுடைய பிரார்த்தனையை கபூல் செய்வான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் இது துஆவுக்குரிய நேரம் நாம் இந்த படித்தவற்றை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் லிஸ்ஸாயிமி இந்த ஃபித்ரிஹி தஅவத்துன் லா துரத், ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கின்ற நேரம் கேட்கின்ற துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது. எனவே எங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ஒப்புவித்து அவனுடைய பரக்கத்தை, அவனுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா எங்கள் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்று எங்களுக்கு மத்தியிலே ஷேக் அவர்கள் துஆ ஒரு அற்புதம் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஜஸாகுல்லாஹ் ஹைர். இப்பொழுது இஃப்தாருக்குரிய நேரம். நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி வெளியில் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வியாழக்கிழமை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் 4:30 மணி தொடக்கம் இஃப்தார் வரைக்கும் ஷேகருடைய ஒரு கோர்ஸ், ஒரு தௌரா இருக்கின்றது. எனவே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள விரும்பக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள். ஹவல்லியில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஜீர் அந்த பள்ளிவாசலிலே இருக்கக்கூடிய அந்த ஹோலிலே அந்த வகுப்பு நடக்க இருக்கின்றது. எங்களுடைய சோசியல் மீடியாவில் நாங்கள் அதனை உங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அறிய தருகின்றோம். மிக பெருமதியான ஒரு வகுப்பாக அது அமையப் போகின்றது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு நாங்கள் இப்பொழுது எங்களுடைய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போகின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.